ஓம் நம சிவாய.
என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முயற முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தர அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் பழியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்க்கும் என் அம்மை தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்க அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம். துளாராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை ஆண் பெண் இருபாலருக்கும் பலன்கள் பரிகாரங்களோடு நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். முதல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவன் ஆலயங்கள் சங்கரன் கோவில், அங்கே இருக்கக்கூடிய சங்கர நாராயணன் கோமதி அம்மனை வழிபடுவதும், குருவித்துறையில் இருக்கக்கூடிய சித்திர வல்லப பெருமாளையும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய குரு பகவானையும் அவருக்கு எதிரே இருந்து பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குரு பகவானையும் இணைந்து வணங்குவது நன்மை. கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சித்தர்களும் பூஜிக்கக்கூடிய அந்த வனத்துறை துர்காதேவியை வணங்கினால் வாழ்வில் வளம் சேரும். இரவு பகல் இரவு பகல் பாராத உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னங்கள் திசைகளை பார்ப்போம். சின்னங்கள் சங்கு, சக்கரம், குதிரை. திசை மேற்கு தென்மேற்கு. இந்த திசையினுடைய முயற்சி பயணம் யாவும் உங்களுக்கு பயனுடையதாக அமையும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் இந்த ஆண்டில் வெண்பட்டு, மயில் கலர், தேன் கலர். இந்த வர்ணங்கள் வளம் சேர்க்கும். ஏற்றம் தரும் எண்கள் எழுத்துக்கள் D V P M U மற்றும் அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தெட்டு, தொண்ணூற்றி ஆறு, நூற்றி நாலு, நூற்றி ஏழு. இந்த எழுத்துக்களும் எண்களும் உங்களுக்கு எந்த வகையில் இடம்பெற்றாலும் உங்கள் உடைமைகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், முக்கிய மொபைல் நம்பர்கள், வண்டி நம்பர்கள், சீக்கிரட் நம்பர்கள் அமைந்தால் அதிர்ஷ்டமே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரம் பாராயணம் மற்றும் இந்த இறைவனுக்குண்டான தேவார பாடல்கள் போற்றி படிப்பது, பாசுரங்கள் படிப்பது இவைகள் யாவும் உங்களுக்கு நல்லதே. பஞ்சரத்தினம் போன்ற ஸ்லோகங்களை படிப்பதும் யாவும் உகந்ததே. துணி, உணவு இவற்றை தானம் செய்வது இந்த ஆண்டில் உங்களுக்கு உகந்த பரிகாரமாக இருக்கும். ஆண்டின் கிரகங்களும் ஜாதக யோகமும். சனிபாம்பு இரண்டும் பிற்பலனை தருவர், சனிபாம்பு இரண்டும் பிற்பலனை தருவர், பெரும்பலனை தருவர் என்பது ஜாதக அலங்காரத்தினுடைய கூற்று. அதுபோன்று சனீஸ்வரர் முக்கிய ராஜயோக கிரகமாகவும் ராகுவும் இணைந்து உங்களுக்கு நல்ல இடத்தில் இந்த ஆண்டில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய நன்மைகளே. அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனைத்து கிரகங்களுடைய பாதிப்பை நீங்கள் விடுபடலாம். குருபலமும் சேர்ந்து இருக்கின்றன. இதெல்லாம் வந்து மிக சிறப்பு. அதனால் உங்களுக்கு புதனும் சூரியனும் கூட மாத கோட்களில் உங்களுக்கு பலமாக இருக்கின்றன. இதனால் பிரம்மா, சிவன், விஷ்ணு மும்மூர்த்திகளும் மும்மூர்த்திகளுடைய அம்சங்களாகிய தேவிமார்களுடைய அனுகிரகம் இருப்பதால் உங்களுக்கு எடுத்து செய்யக்கூடிய எந்த காரிய முயற்சிகளும் இந்த ஆண்டில் வீண் போகாமல் எதிர்காலத்திற்கான நல்ல சம்பவங்களும் சந்தோஷம் தரும் பயணங்களும் பல வெற்றிகளும் வாய்ப்புகளும் வருவாய்களும் வந்தடையும். குடும்பம், ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனை இருந்தாலும் கூட ஜென்மகுரு பின்னாடி மாறிய பிறகு, அதான் இனம் புரியாத மனக்குழப்பம், இனிப்பு, நீர், கழுத்து, மார்பு, கை பகுதி, முகம், கண், இதன் அதாவது உங்களுக்கு ஏற்கனவே குரு பகவான் வந்து எட்டில் சஞ்சரிப்பதால் அந்த அஷ்டம குரு இப்போது மாறுவதால் மாறும் வரை சற்று உபாதைகள் இருக்கும். மாறிய பிறகு மேற்கு பிறகு உங்களுக்கு இந்த உபாதைகள் எல்லாம் நீங்கி நல்ல மருத்துவ ஆலோசனைகளும் உங்களுடைய யோகாவும் இறை சக்தியும் உங்களுக்கு எந்த வகையிலும் உணவு உடல் கட்டுப்பாடுகளும் உரித்தாக உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்புடையதாக இருக்கும். சுபிட்சங்களும் இருக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு மகிழ்ச்சிகளும் நிலவும். வயதானவருடைய ஆசீர்வாதம், முக்கிய பந்தங்கள், பங்காளிகளுடைய நட்புகள், பரிமாற்றங்கள், பணியாளர்கள் இவற்றின் மூலமாக நல்ல பயனடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்கள் குடும்பத்தை இணைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வீண் போகாமல் அது வெற்றிகரமாக மாறுவதற்கு அதிக அமைப்புகள் இருக்கின்றன. படிப்பு, கல்விக்கு காரகன் கல்வி ஸ்தானத்தின் அமைப்புகள் இவ்வாண்டில் ஓரளவு உங்களுக்கு பலமாக அமைந்திருப்பதால் உங்களுடைய படிப்பு, முயற்சி, விளையாட்டு, வினோதம் யாவுமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சில படைப்புகள் நீங்கள் செய்ய முன்வந்து அதன் மூலமாக பரிசும் பாராட்டும் பெறப்போகிறீர்கள். அது மட்டுமல்ல, தன் மதிப்பை உயர்த்தி கொள்வீர்கள். குறிப்பாக எந்திரம், மெக்கானிசம், ஆர்கிடெக்ட், ஷிப்பிங், சரீரத்தை கொண்டு ஆயில், இது தொடர்பான படிப்புகள் உங்களுக்கு பயன் தரும். ஜீவனம், உங்கள் ஜீவனத்தில் இங்கே செவ்வாய் இருக்கிறார், இதன் அதிபதி. இதனால் உத்தியோகம், கூட்டு முயற்சி, வியாபாரம், சொந்த தொழில் ஏதேனும் ஒன்று அவற்றை ஓரளவு சீர்படுத்திக் கொள்வீர்கள். இவ்வாண்டில் குறிப்பாக உங்களுடைய ஜீவனம் எந்த வகையிலும் பழுதில்லாமல் அது பயனுடையதாக அமையும். அது மட்டுமல்ல, பட்டு துணி, மெட்டீரியல், நீர், நிலம், வெண்மை நிற வஸ்துக்கள், பதப்படுத்துதல், பொதுப்பணித்துறை, தானியங்கள், அரவை மில், ரத்தினங்கள், ஜுவல்லரி, பட்டை தீட்டும் தொழில், ஹார்ட்வேர்ஸ் மற்றும் வாகன உதிரி பாகங்கள், அதனுடைய உற்பத்திகள், பேட்டரி, மொபைல், தோல், ரப்பர், கச்சா பொருட்கள், பேக்கிங் மெட்டீரியல், கால்நடை தீவனங்கள், இனிப்பு வஸ்துக்கள், ஓட்டல், மதுபானம் மற்றும் தாம்பூலங்கள். இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் தன்னை சீர்படுத்தும் தொழில், இதன் ஜீவனமெல்லாம் இந்த ஆண்டு ஏற்றமுடையதே. உத்தியோகம், பணியாளர்கள் உங்கள் பணியில் சில சிரத்தை எடுத்து எதையும் நீங்கள் செய்துக்க வேண்டியிருக்கும். சில விடுப்போ போராட்டமோ இவற்றை தவிர்க்கவும். பணிகளில் கொடுக்கப்பட்டிருக்கும் வேலையை சரியாக செய்ய வேண்டும். சக தோழர்களோடு ஒத்து போய் காரிய முயற்சிகளை செய்து கொண்டால் அது உங்களுக்கு நல்லதாக மாறும். எந்த ஒரு நிறுவனத்தும் மாறுவதில் யோசித்து செய்ய வேண்டும். வியாபாரம், சுயதொழில், உங்களுடைய பேச்சு, திறமை, சில ஆவணங்கள், கவர்ச்சி திட்டம், விளம்பரம், அரசு தொடர்பு இதெல்லாம் உங்கள் வியாபாரத்திற்கு பயனுடையதாக அமைந்திருக்கூடும். உங்களுடைய பரிசீலனைகளை முக்கிய விஐபிகளை கொண்டு நீங்கள் எதையும் செய்து கொண்டால் எந்த வகையில் நீங்கள் விடாமுயற்சியால் வெற்றி காண்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுடைய திறமையும் இந்த இரவு பகல் பாராத உழைப்பும் பலரை வேலை வாங்குவதும் இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு காரிய வெற்றிகளே. அரசியல், கலைத்துறை, கௌரவ பதவிகள் கிடைக்கும். சில நேரம் உங்கள் திறமைக்கு பல பரீட்சைகள் கூட இருக்கலாம். அதற்காக உங்கள் செயல்பாடுகள் எந்த வகையிலும் சரியாக செய்துக்கவும். மற்றும் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு கிசுகிசுப்புகள் கூட வரலாம். நீங்கள் தன்னை தற்காத்து கொண்டு இந்த தொழிலில் ஏதுவாக நடந்து கொண்டால், விழிப்பாக இருந்து கொண்டால் அது நல்லதே. பயிர் தொழில், நெல், கோதுமை, வாசனை திரவியங்கள், வெண்மை நிற பொருட்கள், கரும்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம், சூரியகாந்தி, ரப்பர், தேயிலை, மா, பலா, வாழை இதன் பயிரிடுகள் யாவும் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். கால்நடைகளால் ஆதாயங்களை தனது உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கு உரம், மருந்துக்கள், நவீன கருவிகள், அரசு உதவிகள், கடன்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு கிடைத்து வெற்றி காண்பீர்கள். இவ்வாண்டின் சாதக பாதக மாதங்கள் பலன்கள். நன்மையான மாதங்கள் பிப்ரவரி, March, April, July, August, September, October. இந்த மாதங்கள் எல்லாம் உங்கள் ராசிக்கு சாதகங்களே. சனி ராகு கேதுகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எந்த வகையிலும் உங்களுடைய வாய்ப்புகள், எதிர்பார்ப்புகள் சக்சஸ் தான். பணியாட்களால் கூட பல நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்கள் யார் என்பதை வெளியே எடுத்துக்காட்ட போகக்கூடிய தருணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கின்றது. விதவை, இளையதாரம், பெண் பணியாட்கள் இவற்றின் மூலமாக உங்களுக்கு எந்த உதவிகளும் கிடைக்கும். தன்னுடைய வாக்கு, உழைப்பு இதன் மூலம் உரிய சில தேவைகளை எப்படி செய்துக்குவீர்கள். வீரியம், தைரியம், விவகாரம் இவற்றால் சில சாதனையும் பரிசும் பாராட்டும் அடைவீர்கள். தன்னிலும் மூத்தருடைய ஆதரவுகள் சில காரியங்களை நன்கு சாதகமாக செய்துக்குவீர்கள்.
எந்த வகையிலும் தன்னுடைய காரிய முயற்சிகள் வீண் போகாமல் அதை தக்க வைப்பதற்கான நல்ல வழிகளும் வாய்ப்புகளும் உங்களை வந்தடையும். பயன்படுத்திக் கொள்ளவும். பாதகமான மாதங்கள் ஜனவரி, மே, ஜூன், நவம்பர், டிசம்பர். இந்த மாதங்களில் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சந்தான பிராப்திகள் தாமதமாகலாம். கருச்சிதைவில் அறுவை சிகிச்சை ஏற்படலாம். விஷசந்துக்கள், கிளாஸ் ஐட்டங்கள், கெமிக்கல் இவற்றால் ஏதேனும் பாதகங்கள் வரலாம். சில பாதகங்களை செய்து கொண்டு சில சாதகங்கள் அடைய அதிக பிரயத்தனம் எடுக்க வேண்டியிருக்கும். மேலும் பூமி முதலீடு, கூட்டு முயற்சி, சாதகம் இதிலெல்லாம் நீங்கள் பரிந்துரைகளை செய்யாமல் பார்த்து நடந்து கொண்ட நன்மையே. இந்த பாதகமான மாதங்களில் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள அதிர்ஷ்ட தெய்வங்களையும் வழிபாடுகளை நீங்கள் முறையாக செய்து கொண்டால் இதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை ஆண் பெண் இருபாலருக்கும் பலன்கள் பரிகாரங்களோடு நாம் இப்போது பார்ப்போம். அதிர்ஷ்டம் தரும் ஆண்டவனும் ஆலயமும். மயூரநாதன், மாயவரத்தில் இருக்கக்கூடிய மயூரநாதன் அபய அம்மையாம்பிகையை வழிபடுவதும், ஐயப்பன் கேரளா மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய ஸ்தலங்களை பிரத்யேகமாக பூஜிப்பதும், ராமர் பூஜித்த ராமேஸ்வரம் சென்று வழிபடுவதும், மற்றும் சிவனும் விஷ்ணுவும் இணைந்திருக்கக்கூடிய சிவா விஷ்ணு ஆலயம் சென்னையிலேயே தியாகராயனில் இருக்கக்கூடிய அவனை வழிபடுவதும், மற்றும் திருத்தணி முருகனை வணங்குவதும், சிங்கப்பெருமாள் இருக்கக்கூடிய அந்த லட்சுமி நரசிம்மரை வணங்குவதும் யாவும் உங்களுக்கு இந்த ஆண்டில் நன்மையே. வளம் தரக்கூடிய சின்னங்கள் தாமரை, புலி மற்றும் அதிர்ஷ்டம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு, வடமேற்கு. இந்த திசை முயற்சி, பயணம், தகவல், வீடு, வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு ஆதாயமாக மாறும். இந்த ஆண்டில் சாதகம் தரும் வர்ணங்கள் பிங்க், டவ் கிரே, பர்பிள். இந்த வர்ணங்களை நீங்கள் பயன்படுத்துவது, இந்த வர்ணங்கள் உங்களுக்கு இணைந்து வருவது யாவும் இந்த ஆண்டில் வளம் சேர்க்கும். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் G X E Z O மற்றும் இருபத்தி ஐந்து, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தாறு, எழுபது. இந்த எண்கள், இந்த எழுத்துக்கள், எண்கள் இணைந்து வரக்கூடிய வீடு, வியாபாரம், மொபைல் நம்பர், வண்டி வாகனங்கள், உங்கள் உடைமைகள், சீக்ரெட் நம்பர்கள் இருந்தால் நன்மையே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரம் பாராயணம். அம்மன், விஷ்ணு, சிவன் ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது, ஐயப்பனுடைய பாராயணங்களை படிப்பது யாவும் உங்களுக்கு உகந்த ஒன்றே. போற்றி வழிபாடுகள் மிகவும் சிறந்ததாக இருக்கும். பதிகங்களையும் பாராயணம் செய்வது நன்மையே. உங்களுக்கான பாராயணம், அதாவது பரிகாரம் நீர், மருத்துவ உதவி இவற்றை செய்து கொள்வது நல்லதாக இருக்கும் இந்த ஆண்டில். இந்த ஆண்டினுடைய கிரகங்களை நம்ம பார்க்குற போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து நீங்கள் விலகிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது போக மற்ற எந்த கிரகங்களும் உங்களுக்கு நன்மையாக இல்லை. கேதுவுடைய ஒரு பலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஜீவனஸ்தானத்தில் கேது செல்வது வந்து உங்களுக்கு நல்லதே. மற்ற கிரகங்களில் உங்களுக்கு நன்மையாக இருக்கும் என்று சொல்வதற்கில்லை. ஆனால் நீங்கள் பெரிய முயற்சிகளை எல்லாம் விட்டுவிட்டு சிறிய அளவிலேயே இந்த ஆண்டில் நீங்கள் எதையும் செய்வது தான் நல்லது. உங்கள் ஜாதகம் பலமாக இருந்தால் நீங்கள் இதில் வெற்றி வாகை சூட முடியும். இப்போது குடும்பம், ஆரோக்கியம்.
மற்றும் குடும்பத்தில் பார்க்குற போது நீங்கள் கணவன் மனைவியினுடைய அந்த நாலு சுவற்றுக்குள் உங்களுடைய பேச்சு முடிவுகள் எல்லாம் இருக்க வேண்டும். முன்னுக்கு பின் முரணான சில தகவல்கள், மன அலைச்சல்கள், அக்கம்பத்தில் உள்ளவர்களால் சில குடும்பத்துக்கு பிரச்சனைகள், இனபந்துக்களால் கூட சில சிரமங்கள் வரலாம். எதை நீங்கள் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். திருமணம், புத்திர பாக்கியம், சந்தோஷமான தகவல்கள் எல்லாம் தள்ளி போட்டுத்தான் செய்ய வேண்டும். எதற்கும் அவசரப்படக்கூடாது. அப்படி அவசரப்பட்டால் அவைகளால் உங்களுக்கு பெரிய அவதிகள் வந்து சேரும். உங்களுடைய சரீர ரீதியில் அடிக்கடி பயம் காட்டும். ஸ்கேன், மருத்துவ ஆலோசனைகள், தக்க வழிபாடுகள் நீங்கள் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் இறை உபாசனை தர்மம் செய்து கொண்டால் நல்லதே. படிப்பு படிப்பு ஸ்தானம் கெட்டு இருக்கின்றதால் உயர் படிப்பு நிலை தடையாகவே இருக்கும். உங்கள் படிப்பு மதிப்பெண்ணில் எதிர்பார்த்த துறைக்கு போவது கடினமே. சில சந்தர்ப்பத்தில் படிப்புக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் விரும்பிய துறையை படிக்க முடியாமல் கூட சில நேரம் போகலாம், அல்லது விட்டு போகலாம், அல்லது அரியர்ஸ் இருக்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு வகையில் படிப்பில் சில டியூ இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக லெதர், உணவு, hotel, lab, mechanical, B A, polytechnic இது போன்ற படிப்புகள் ஓரளவு பயன் தரக்கூடியதாக இருக்கும். பகுதி நேர முயற்சிகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிக கவனமும் தேவை. ஜீவனம் ஜீவன வீட்டில் எக்கிரகங்களும் இல்லை. இதன் அதிபதி பாதிப்பாக இருக்கிறது. ஜீவனத்தில் எதிர்பாராத மாற்றம், அதிக வேலை, அதிகாரி முறையால் தொந்தரவுகள், அதிக உழைப்பு, ஊதிய குறைவு இதெல்லாம் ஏற்படலாம். ஏதேனும் ஜீவனம் என்ற நிலையில் நீங்கள் கௌரவமாக இருக்கிறோம் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் நினைத்து செயல்பட வேண்டும். நட்புக்குரியவர்களை எந்த வகையிலும் நாம் பகைத்து கொள்ளாமல் அவர்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லதே. வேலை வாய்ப்புகளும் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நீங்கள் சீராக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் மெட்டல், வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், பாத்திரங்கள், ஹார்ட்வேர்ஸ், கார்டன், லாகிரி பொருட்கள், ஃபைனான்ஸ், லீசிங், ஹையர் பர்ச்சேஸ், ஆசிரியர் துறை, ரப்பர், பெட்ரோலியம், தோல், வர்த்தக தொடர்புகள், சீர்படுத்தும் தொழில், ஸ்டேஷனரி, கம்யூனிகேஷன், அன்றாட அழியும் பொருட்கள், கடல் மார்க்கம், நீர்த்துறை, உணவு, மசாலா ஐட்டங்கள், பெர்ஃபியூமரி ஐட்டங்கள், தையல், கடிகாரம், பத்திரம், முத்திரைத்தாள், கூரியர், பேக்கிங், மாமிச ஐட்டங்கள், புராதன சின்னங்கள், ஆராய்ச்சி, ஜோதிடம். இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இவ்வாண்டு ஓரளவு நன்மையே. உத்தியோகம், பணியாளர்கள் சில மாற்றங்கள் கூட உங்களுக்கு உகந்ததுதான். சிலருக்கு கூடுதல் பவர், பணியாட்கள் பணிமாற்றம் அமையலாம். அரசாந்த வகையில் சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். சிலர் படித்துக்கொண்டே பணிகள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றன. பணி ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. வியாபாரம், சுயதொழில் விற்பனை அதிகரிப்பதற்கு அரசு சலுகைகள் கிடைக்கும். சில கோட்டாக்களால் பயன் உண்டு. தனது உற்பத்தியை வெளி தேசங்கள் சென்றிடக்கூடிய பல வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். நவீன எந்திரங்கள், பணியாட்கள், பப்ளிசிட்டிகள் உங்கள் வியாபார தொழிலுக்கு அது ஒரு சிறப்பாக இருந்திடக்கூடும். அரசியல், கலைத்துறை கட்சிக்காக பாடுபட்டு அதற்கான உரிய பலனை இந்த ஆண்டில் எப்படியும் அடைய பெறுவீர்கள். சிலர் கேஸ் விவகாரங்கள், பினாமி பிரச்சனைகள், அரசான நெருக்கடிகள் இதன் மூலமாக இருந்து கூட சில தப்பிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. தனக்கு ஒரு செல்வாக்கை தக்க வைத்துக்கக்கூடிய கௌரவமாக எதையும் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. கலைத்துறையில் நடிப்பு, எழுத்து, படைப்பு, இயக்கம் இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அசர வைப்பதற்கு கூட உங்களை சில பேட்டி காணலாம். மக்களிடத்தில் நீங்கள் பெருமைப்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். பயிர் தொழில், மஞ்சள், கடலை, மா, பலா, கனி வகைகள், காய்கறிகள், புஷ்பங்கள், வாசனா திரவியங்கள் இவற்றின் மூலமாக நல்ல லாபம் அடைவீர்கள். அரசியல் மூலமாக சில சப்சிடி, கடன் உதவிகளும் தள்ளுபடிகளும் ஏதேனும் கிடைக்கலாம். அதை சரியாக தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. இவ்வாண்டின் சாதக பாதக பலன்களும் மாதங்களும் நன்மையான மாதங்கள் ஜனவரி, March, April, May, June, September, November, December. இந்த மாதங்கள்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாகும். இதில் நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய புதிய முயற்சிகளோ முதலீடுகளோ எதிர்பார்ப்புகளோ ஓர நன்மையை தரும். நெருக்கடியாக இருந்த சில கேஸ், கடன் விவகாரங்கள் சில முற்றுப்புள்ளி தாமதமாயும் தனக்கு நடக்கவில்லை என்ற சுபகாரியங்கள் கூட நடந்து விடலாம். அது மட்டுமில்லை, நல்லதொரு பயணம், தொழில் அனுபவம், சுயமான முயற்சி, முக்கிய பதவி, பவர், ஆள்பலம், அரசாங்கத்தில் அங்கம், அந்நியர்கள் உதவி, ஆதாயம் இதெல்லாம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. பாதகமான மாதங்கள் பிப்ரவரி, ஜூலை, ஆகஸ்ட், அக்டோபர். இதில் முக்கிய ஆவணங்களை முறையாக பார்த்து செய்துக்க வேண்டும். இல்லையில் பாதிப்பு, போராட்டம், எதிர்ப்பு, கூட்டு முயற்சி இருந்து வருவதும் இதில் சரியாக எதையும் செய்யவில்லையாயின் சில பிரச்சனைகளுக்கு உள்ளாக நேரும். ஒரு விஷயத்தை நீங்கள் பெறுவதற்கு இன்னொரு வகையில் ஏதேனும் ஒன்றை விட வேண்டும். வீடு, வியாபாரஸ்தலம், முக்கிய பொறுப்புகள் இவற்றை நீங்கள் பாதுகாப்பாக செய்துக்குவது நல்லதே. இந்த பாதகமான மாதங்களில் உங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய அனுகூல தெய்வங்களையும் அந்த பரிகாரங்களையும் நீங்கள் சரியாக செய்து கொண்டால் இந்த ஆண்டில் வரக்கூடிய இடையூறுகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். தனுசு ராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் ஆண்டவனும் ஆலயமும், நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, அப்படிப்பட்ட அண்ணாமலை உண்ணாமலையும் எண்ணற்ற சித்தர்களை வணங்குவதும் சிறப்புடைய ஒன்றே. அது மட்டுமல்ல, ஏதேனும் ஒரு வகையில் கிரிவலம் வந்தாலோ அந்த ஆலயம் நினைத்தாலோ உங்களுக்கு சிறப்புடையதாக இருக்கும். அங்கே இருக்க ஆலத்து அங்கே இருக்கக்கூடிய மகா கணபதியையும் அறுபடை வீடுகளில் உண்டான மகா கணபதியையும் வழிபடுவதும் மிகவும் சிறப்பு. அத்துடன் திருக்கண்டியில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் மும்மூர்த்திகளையும் மற்றும் கிருஷ்ண பரமாத் கிருஷ்ணனை வணங்குவதும் நன்மதே. அதாவது கண்ணபுரத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணனையும் வணங்குவது சிறப்புடைய ஒன்றாக இருக்கும். அம்பிகை என்று நாம் பார்க்கின்ற பொழுது அம்பிகையினுடைய வழிபாடாக இருக்கக்கூடிய பாளையத்து அம்மன், அன்று இந்த இந்த அம்மனுடைய வழிபாடும், வெக்காளி அம்மன் உரையில் இருக்கக்கூடிய அந்த அம்மனுடைய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயருடைய வழிபாடுகளும் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். இரவு பகல் பாராது உங்களுக்கு வளம் தரக்கூடிய சின்னங்கள் பார்த்தோம்னால் கணபதியினுடைய வடிவமாகிய தந்தம், அதாவது சின்முத்திரை, யானை தந்தம், யானை, இதன் வழிபாடுகளும், திசைகள் வடகிழக்கு தெற்கு, இந்த திசையினுடைய முயற்சி பயணம் யாவுமே உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். வீடு வியாபார ஸ்தலங்களாலும் ஆதாயமே. உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் பொன்னிறம், இளம் பச்சை, மெரூன்.
இந்த வர்ணங்கள் இந்த ஆண்டில் வளம் சேர்க்கும். ஏற்றம் தரும் எண்கள் எழுத்துக்கள் ஏ I Z P F இந்த எழுத்துக்களும் ஐம்பத்தி மூணு அறுபத்தி நாலு எழுபத்தி மூணு நூற்றி ஆறு நூற்றி ஏழு இந்த எண்களும் சேர்ந்து வரக்கூடிய வீடு, வியாபாரங்கள், மொபைல், வண்டி, வாகனம், சீக்கிரட் உங்களுடைய உடைமைகள் இருந்தால் இந்த ஆண்டு அதிர்ஷ்டமே. ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள், மகான்களுடைய சித்தர் சீவசமாதியை தெரிந்து தரிசிப்பதும் மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் எண்ணற்ற சித்தர் மகான்களுடைய அந்த இடம், அதாவது அருட்பெரும் ஜோதி வள்ளல் பெருமான், சீரடி சாய்பாபா, ராகவேந்தர் இப்படி இவருடைய ஆலயங்களுக்கும் சென்று தரிசிப்பதும் யாவும் நன்மையே. திருமுறைகள், குமாரஸ்துவம், கவசம் மற்றும் போற்றி இதனுடைய பாராயணங்கள் யாவும் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். பரிகாரம் வந்து அன்னதானம் அல்லது பாமாலை பூமாலை கொண்டு இறைவனை வணங்குவது, பிறருக்கு உதவுவது, ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கு படிப்பதற்கான சில ஸ்லோகங்கள் பாராயணங்களை உதவுவது நல்லதே. இவ்வாண்டினுடைய கிரகங்களும் ஜாதக அமைப்பும் வருஷ கிரகங்களை மட்டும் நம்ம பார்க்கிற போது சனீஸ்வரர் உங்களுக்கு பலமாக இருக்கிறார். ஆண்டின் பிறப்பின் போது குரு பலமில்லை என்றாலும் பின்னாடி குரு உங்களுக்கு பலமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அது உங்கள் ராசியாதிபதி அல்லவா, அது ஒரு சப்போர்ட் இருக்கின்றது. மே மாதத்துக்கு பிறகு மாத கிரகங்களில் சூரியன், சுக்கிரன், புதன் இம்மூவரும் பலமாக இருப்பது மிகவும் நன்மையே. இதில் சூரியன் மிகப்பெரிய யோக கிரகமாக இருந்து அங்கே இருப்பது நல்லதே. இதனால் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை, செயல்பாடுகள், எழுத்து, பேச்சு, செயல் யாவுமே உங்களுக்கு உங்களுக்கு மட்டுமல்ல உங்களை சேர்ந்தவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஆக இந்த ஆண்டில் உங்களுக்கு எந்த வகையிலும் வீண் போகாமல் உங்களுடைய லட்சியங்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கக்கூடும். குடும்பம் ஆரோக்கியம், மனக்குழப்பம், மறதி, மந்தப்போக்கு, அத்துடன் இடுப்பு, மர்மஸ்தானம், மூலம், வயிறு, கொலஸ்ட்ரால் இதன் தொடர்பான பிணிப்பிடைகள் பிரச்சனை தரும். எந்த ஒரு மருத்துவமும் சனி அருளாது சரீர சுகமும் நல்லதாக மாறும். என் அது மட்டுமல்ல, நெருக்கடியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை எப்படியும் சமாளித்துக் கொள்வீர்கள். பாட்டனார், மனைவி வழி இந்த வாரிசுகளாலும் உதவிகள் இருக்கும். தன் குழந்தைகளாலும் சில நன்மைகள் ஏற்படும். குவா குவா பாக்கியங்களும் உண்டு. இதில் பூஜை புனஸ்காரங்கள், முக்கியவர்களுடைய வருகை, குலதெய்வ வழிபாடுகள், பக்தி பாராயணங்கள் இதெல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு களை கட்டக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவியுடைய நல்லிணக்கங்கள் மற்றும் பேரன் பேத்திகளுடைய சிறப்புகள், சௌரியங்கள், சந்தோஷமான நீண்ட தூர பயணங்கள் இவைகளெல்லாம் உங்களுக்கு இந்த ஆண்டில் வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். படிப்பு ஆரம்பத்தில் இருப்பவர்களில் சில திணறடிகள் இருக்கும். தக்க உபாயங்களை கையாள வேண்டும். சில குடும்ப சூழ்நிலையில பணிக்கு போக வேண்டிய வாய்ப்பும் ஏற்படலாம். உயர் படிப்பால் இருப்பவர்களுக்கு அதனை அதனுடைய அதிபதி ஓரளவு பலமாக இருப்பதால் எந்த வகையிலும் தன்னுடைய படிப்பை தொடர்ந்து பட்டம் பெற முயல்வீர்கள். இதில் குறிப்பாக ஆர்ட் தொடர்பான படிப்பு, M B A, M C A, M Phil, acupuncture, astrology, I F S இது போன்ற படிப்பு துறைகள் யாவும் உங்களுக்கு இந்த ஆண்டில் பலன் சேர்க்கும்.
ஜீவனம், தொழில். ஜீவனத்துறையில் யாரும் உங்களுக்கு அணைத்துக் கொள்ளக்கூடிய, அசைத்து கொள்ள முடியாத ஒரு வாய்ப்புகளை நீங்கள் சரியாக ஸ்திரப்படுத்திக் கொள்வீர்கள். இந்த ஆண்டிலே இருவகை மார்க்கங்களிலிருந்தும் நீங்கள் ஈடுபட்டு உங்கள் துறையில் நீங்கள் யார் என்பதை காட்டி காசு பணம் சம்பாதிப்பீர்கள். உங்கள் ஜீவனத்தில் இந்த ஆண்டில் எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக பாராட்டும் பரிசும் கிடைக்கும். பலர் பேட்டி காணக்கூடிய வாய்ப்பும் உண்டு. குறிப்பாக பொறியியல் துறை, கன்சல்டிங், விளையாட்டு, பொழுதுபோக்கும் தொழில், பத்திரிகை, காவல், மருத்துவம், ஜோதிடம், ஆராய்ச்சி, தணிக்கை, ரியல் எஸ்டேட், ரெவின்யூ, மலைவாழ் வஸ்துக்கள், தோட்டம், விவசாய உபகரணங்கள், தொலைத்தொடர்பு, தகவல், பத்திரம், பராமரிப்பு, பதப்படுத்தும் தொழில்கள், போசாக்கான உணவுகள், கைவினைப் பொருட்கள், பெர்ஃபியூமரி ஐட்டங்கள், முகவர்கள், லேமினேஷன், காப்பகம், ஓவியம், உருவம், உருகும் பொருட்கள், மேரேஜ் தொடர்பு, சாக்கு, தையல், இதற்குட்பட்ட ஜீவனங்கள் யாவும் இவ்வாண்டு ஏற்றமே. உத்தியோகம் பணியாளர்கள் பணியிலே உங்களுக்கு ஒரு திருப்தி அமையும். சில அனுபவம், ஆள் தொடர்பும், அதிகாரிகள் ஆதரவும் பழுது போகாது. பணியாற்றலால் சில நன்மைகள் அடைவீர்கள். சில மாற்றம் வேறு நிறுவனங்களுக்கு செல்வது யாவும் சகாயமே. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஹவுஸ், மருத்துவ, வாகன லோன்கள் ஏதேனும் கிடைக்கலாம். அதை கொண்டு உங்கள் தேவைகளை எப்படியும் பணியில் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். வியாபாரம், தொழில். விட்ட சில ஆர்டர்களை ஆவணங்களை விரைந்து எப்படியும் பெற்றுக்கொள்வீர்கள். சில ஆர்டர்களை ஆவணங்களை விரைந்து பெற்றுக்கொள்வதால் உங்கள் நிலைகள் யார் என்பதையும் இந்த தொழிலை நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதையும் மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றன. அதிகமாக சில ஆட்கள், நவீன எந்திரங்கள், புதிய முயற்சிகள், திட்டங்களை கொண்டு வந்து புதுமைப்படுத்திக் கொள்வீர்கள். அரசியல், கலைத்துறை. பெரிய பதவியில் கூட தனக்கு கிடைத்திருக்கும் கிடைத்திருக்கும் அமைப்புகள், நல்ல அணுகுமுறைகள் இருக்கின்றன. அதிலே உங்களுக்கு புகழ் மாலைகளாலும் சிலருடைய வாய்ப்புகளும் ஏற்படலாம். கலையிலிருந்து சிலர் அரசியலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த அளவிலும் உங்களுடைய முயற்சிகள் எதுவும் வீண் போகாமல் தன்னையும் தன்னை சேர்ந்தவர்களும் கட்சிக்குள்ளும் ஒரு வாய்ப்புகளும் அதனுடைய சிறப்புகளும் ஒரு முயற்சிகளும் பரிசு பாராட்டுகளும் இருக்கும். பயிர் தொழில். சிகப்பு வெண்மை நிற வஸ்துக்கள், உளுந்து, காரமான ஐட்டங்கள், காடுமலை மூலமாக வரக்கூடிய பொருட்கள், சொற்ப ஆதாயங்களே. எந்த வகையில் உங்களுக்கு இதில் அரசு உதவி கிடைக்கும், ஆள் பலமும் உண்டு. பறவைகள் கால்நடைகளாலும் ஓரளவு பயனடைவீர்கள். ஆக உங்களுடைய ஜீவனத்துறை பொறுத்தவரை குறைபாடு இல்லாமல் அதை சரியாக கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு இருக்கின்றன. இவ்வாண்டில் சாதகம் மாதகமான பலன்கள். நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, September, November. இந்த மாதங்கள்லாம் உங்களுக்கு நன்மையான மாதங்கள். உங்கள் முயற்சி, தைரியம், எழுத்து, பேச்சு, அரங்கேற்ற அபிவிருத்தி யாவும் ஆதாயங்களே. சில எந்த வகையிலாவது பணிகளோ அல்லது கூட்டு முயற்சிகளோ விடுபட்டு தனியாக தனது அமைப்புகளை செய்ய இயற்கையாக செய்வதற்கான அமைப்புகள் இருக்கின்றன. அயல்நாடு பயணம், அதன் தொடர்பு பெண்கள் பிள்ளைகளால் பெருமைகள் கிடைக்கும். ஆக இந்த மாதங்கள்லாம் உங்களுக்கு நன்மையான மாதங்கள். பாதகமான மாதங்கள் நம்ம பார்க்கிற போது ஜூலை, செப்டம்பர், நவம்பர் இந்த மாதங்களிலெல்லாம், December, July, August, September, December இந்த மாதங்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இதில் பொதுவான சில காரியங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்பதை மட்டும் செய்யலாம். அவற்றை தள்ளி போடுவது நல்லதே. அத்துடன் கூட்டு முயற்சிகள் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். தனது தந்தை வயது முதிர்ந்தவர்கள், மாமனார் ஏதேனும் பாதிப்பு வரலாம். தனது நிறுவனம், வீடு, முக்கிய ஆவணங்கள் இவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. பாதகமான மாதங்களில் உங்கள் ராசிக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ள அந்த இறை வழிபாடுகளையும் பரிகாரங்களை செய்து கொண்டால் நன்மையே.